தஞ்சாவூர் வாடல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, கேரளா வில்ட்டு அப்படின்றது. ஏன்னா அது கேரளாவிலேருந்து அப்படியே நம்ம பக்கம் காற்று மூலமாக அப்படியே பரவி வந்து அந்த நோய்கள் வந்து இப்போ எல்லா பக்கமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து அந்த மரனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபுல்லாக இப்போ எப்படி நம்ம கொடையை விரித்தா எப்படி ஃபுல்லாக நல்லா ஓப்பனாக இருக்குது, கொடையை சுருக்குனா எப்படி ஃபுல்லாக அப்படியே மடங்குதோ அது மாதிரி அந்த குருத்தெல்லாம் என்ன பண்ணும்னா அப்படியே ட்ராப் ஆயிடும். இந்த கோகோ கான் அப்படின்றத வந்து நம்ம பயிர் நோயியல் துறையில் வந்து இருக்குது. அஞ்சு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோடு சேர்த்து அது கொடுக்குறாங்க. ரெண்டு லிட்டர் எடுக்கணும். ரெண்டு லிட்டர் எடுத்து எட்டு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அந்த வட்டப்பாத்தி, இப்போ எல்லாமே இந்த மாதிரி வட்டப்பாத்தி நம்ம தென்னையில் எல்லோரும் எடுத்திருப்பீங்க. அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி, ஏன்னா வேர்லேருந்து ஒரு அடி ஒன்றரை அடி, ஏன்னா அந்த வேர் வந்து நெட்டுக்க வரும், அதை சுற்றி வந்து ஊற்றி விட்டுறணும். தென்னையில் வந்து காய் உதிருது, பூ பிடிக்க மாட்டேன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, மோனோசீல், அதாவது மோனோக்ரோட்டோபாஸை வந்து வேரில் வந்து கட்டி விடுவீங்க. ஆனால் ஒரு சில இப்போ கட்டுற டெக்னிக்கில் கட்டுறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அது அவசரத்துக்கு கட்டுறோன்னு சொல்லிட்டு, அது எல்லாருக்கும் தெரியும், கட்டும்போது முன்னாடி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் மரத்தை வந்து எப்படி பசிக்க விட்டு சாப்பிட்றோம், நம்ம எப்படி பசித்த உடனே நம்மளுக்கு ரொம்ப பசிக்கும் போது தான் நம்ம நிறையா சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரி இதை தண்ணியை விடாமல் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் தண்ணி விடாமல் அதை பசியார விட விட்டுட்டு நம்ம அதை வந்து பென்சிலில் நல்லா பென்சில் திக்னஸ் மாதிரி நம்ம எப்படி பென்சில் சீவுவோமோ அது மாதிரி வேரை நல்லா சீவிட்டு அந்த பாக்கெட்டை வந்து நல்லா கட்டி விட்டுட்டோம்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து பூ பூக்கும் ப தன்மையும் அந்த காய் வந்து சொறி பிடிக்காமல் அதிகமான காய் பருமனாகிறதுக்கும் கோகோனட் டானிக்கு அப்படின்னு இருக்குங்க. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்குறது வந்து தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடைமுறையில் தஞ்சாவூர் வாடல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, கேரளா வில்ட்டு அப்படின்றது. ஏன்னா அது கேரளாவிலேருந்து அப்படியே நம்ம பக்கம் காற்று மூலமாக அப்படியே பரவி வந்து அந்த நோய்கள் வந்து இப்போ எல்லா பக்கமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து அந்த மரனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபுல்லாக இப்போ எப்படி நம்ம கொடையை விரித்தா எப்படி ஃபுல்லாக நல்லா ஓப்பனாக இருக்குது, கொடையை சுருக்குனா எப்படி ஃபுல்லாக அப்படியே மடங்குதோ அது மாதிரி அந்த குருத்தெல்லாம் என்ன பண்ணும்னா அப்படியே ட்ராப் ஆயிடும். அப்படியே ட்ராப் ஆகி கீழே சரிஞ்சு விழுந்துடும், காஞ்சு போய் எல்லா இலையும் விழுந்துடும். அப்போ வந்து கடைசியில் மரமே பட்டு போய் மரமே கீழே விழுந்துடும். அந்த மாதிரி வந்து இப்போ அதுவும் வந்து தஞ்சாவூர் வாடல் நோயும் அதிகமாக வருது. அதற்காக நமது Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து இப்போ புதுசாக ஒரு ஃபார்முலேஷனில் ஒரு புதிய ஒரு திரவ வடிவத்தில் வந்து ஒன்று பயன்படுத்துங்க. அதற்கு பெயர் வந்து டிஎன்ஏயு கோகோகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோகோகான் அப்படின்றத வந்து நம்ம பயிர் நோயியல் துறையில் வந்து இருக்குது. அஞ்சு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோடு சேர்த்து அது கொடுக்குறாங்க.
அதை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, அது அஞ்சு லிட்டர் கேனில் கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு லிட்டர் கேனையும் வாங்கி நம்ம வந்து அதை மாஸ் மல்டிப்ளிகேஷன், அதாவது உற்பத்தி பெரு, அதிலிருந்து நம்ம நிறையா பெருக்கிக்கிறணும். எப்படி பெருக்கணும்னா, ஒரு ப்ளூ கலர் ட்ரம்மில் கொஞ்சோண்டு அஞ்சு கிலோ வந்து தயிர், அஞ்சு கிலோ வந்து நாட்டு சர்க்கரை, சோடியம் குளோரைடு உப்பு, அதாவது நம்ம சாதாரண கல்லுப்பு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுத்து அந்த ட்ரம்முக்குள்ளே எல்லாத்தையும் போட்டுட்டு, அதுக்கடுத்து தண்ணி எல்லாத்தையும் போட்டு இந்த கோகோ கார்ன் அப்படின்றதையும் போட்டு நல்லா முடிச்சு போட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்றணும். ஒரு ஏழு எட்டு நாள் கழித்து அதை நல்லா அப்பப்போ லைட்டாக ஒரு நல்ல குச்சியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதை அப்பப்போ கலக்கி விட்டுக்கிட்டு க அதாவது வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலக்கி விடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது ஒரு ஏழு எட்டு நாளில் வந்து நிறைய மாஸ் மல்டிப்ளிகேஷன் ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, அதிலிருந்து அந்த ப்ளூ கலர் ட்ரம்மு நூற்றம்பது லிட்டர் இரநூறு லிட்டரில் கலக்கி வச்சுருக்கிறதுலேருந்து ரெண்டு லிட்டர் எடுக்கணும். ரெண்டு லிட்டர் எடுத்து எட்டு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அந்த வட்டப்பாத்தி, இப்போ எல்லாமே இந்த மாதிரி வட்டப்பாத்தி நம்ம தென்னையில் எல்லோரும் எடுத்திருப்பீங்க, அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி, ஏன்னா வேர்லேருந்து ஒரு அடி ஒன்றரை அடி, ஏன்னா அந்த வேர் வந்து நெட்டுக்க வரும், அதை சுற்றி வந்து ஊற்றி விட்டுறணும். ஒரு அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு கூட நீங்கள் மரத்துக்கு ஒரு அஞ்சு ரெண்டு மூணு லிட்டரோ நாலு லிட்டரோ உள்ளே நீங்கள் ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தென்னை அந்த வேர் வாடல், அப்படியே தஞ்சாவூர் வீல்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, தஞ்சாவூர் வாடல் நோயை வந்து கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறது. பெரும்பாலும் வந்து இந்த தென்னையை பொறுத்தளவு என்ன மக்களோட மக்கள்கிட்ட வந்து என்ன நிறைய வருது இந்த theni மட்டும்னா, எங்களுக்கு வந்து காய் வந்து சரியாக பிடிக்கிறது இல்லை, காய் வந்து சொறி பிடிக்குது, பூவெல்லாம் வந்து உதிருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாங்களும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து கோகோனட் டானிக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். இப்போ எப்படி நீங்கள் வந்து தென்னையில் வந்து காய் உதிருது, பூ பிடிக்க மாட்டேன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, மோனோசீல், அதாவது மோனோக்ரோட்டோபாஸை வந்து வேரில் வந்து கட்டி விடுவீங்க. ஆனால் ஒரு சில இப்போ கட்டுற டெக்னிக்கில் கட்டுறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அது அவசரத்துக்கு கட்டுறோன்னு சொல்லிட்டு, அது எல்லாருக்கும் தெரியும், கட்டும்போது முன்னாடி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தண்ணி விடக்கூடாது, தண்ணி விடாமல் மரத்தை வந்து எப்படி பசிக்க விட்டு சாப்பிட்றோம், நம்ம எப்படி பசித்த உடனே நம்மளுக்கு ரொம்ப பசிக்கும் போது தான் நம்ம நிறையா சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரி இதை தண்ணியை விடாமல் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் தண்ணி விடாமல் அதை பசியார விட விட்டுட்டு நம்ம அதை வந்து பென்சிலில் நல்லா பென்சில் திக்னஸ் மாதிரி நம்ம எப்படி பென்சில் சீவுவோமோ அது மாதிரி வேரை நல்லா சீவிட்டு அந்த பாக்கெட்டை வந்து நல்லா கட்டி விட்டுட்டோம்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து பூ பூக்கும் ப தன்மையும் அந்த காய் வந்து சொறி பிடிக்காமல் அதிகமான காய் பருமனாகிறதுக்கும் கோகோனட் டானிக்கு அப்படின்னு இருக்குங்க. ஸோ வந்து விவசாயிகள் அனைவரும் வந்து இந்த கோகோனட் டானிக்கை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிறணுங்க. அதுக்கடுத்து வந்து தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக இவ்வளோ தான், பெரும்பாலும் இதுதான் அதிகமாக பாதிக்கக்கூடியது. அதனால் மறுபடியும் நான் விவசாயிகளுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இயற்கை முறையில் கட்டுப்படுத்துனா இந்த Trycoderma பேசிலஸு, இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் பரவக்கூடிய நோய்களையும் இலைவழி பரவக்கூடிய நோய்களையும் கட்டுப்படுத்திடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கெட் ட்ராப்பு அந்த ப்ளஸ் வந்து இந்த பயோ பெஸ்டிசைடு பூஞ்சான உயிர், அதாவது பூச்சி பூஞ்சான கொல்லின்னு இருக்குங்க. அதாவது Trycoderma, வெட்டிசிலியம், இந்த மாதிரி வந்து எல்லா பயிர்களுக்கும் ஒவ்வொரு பயிர்களுக்கு இப்போ சாறு உறிஞ்சும் பூச்சிகள்னால் வெட்டிசிலியம் லக்கானி அப்படின்னு இருக்குது. இதில் வந்து பிவேரியா பீசியானா அப்படின்ற பவுடரை போத்து இப்போல்லாம் எல்லா வடிவத்துலையுமே கிடைக்கிது. திரவ வடிவத்துலேயும் இருக்குது, பவுடர் வடிவத்துலேயும் இருக்குது. அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி இயற்கை முறையிலேயே நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம். மேலும் வந்து நீங்கள் உர வேளாண்மையை கரெக்டாக கடைபிடிக்கணும். அதாவது நம்ம சொன்ன மாதிரி ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்து நீங்கள் தொழு உரம் அடித்து அதோட வந்து தொழு உரத்தோடையோ இந்த Trycoderma நூறு கிராமு, பேசிலஸ் நூறு கிராமை வந்து நான் அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் சுற்றி போடணும். அப்போ ஒரு வருஷத்துக்கு நாலு தடவை அப்ளை பண்ணணும். அப்புறம் உரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாடல் நோய்க்கு அப்படின்னா யூரியா, அப்புறம் சூப்பர் பாஸ்பேட்டு, ப்ளஸ் வந்து பொட்டாசு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் சல்ஃபேட்டு, இந்த மாதிரி உரங்கள்லாம் வந்து நீங்கள் கரெக்டான அளவு தெரிஞ்சு வருடத்திற்கு இருமுறை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுட்டு, மேலும் உங்களுக்கு இந்த தென்னையோ மற்ற தா அதாவது விவசாய பயிர்கள்னாலும் தோட்டக்கலை பயிர்கள்னாலும் ஏதாவது சந்தேகம் theni மற்றும் அதனை சுற்றுவட்ட பகுதிகளோ இல்லை மற்ற பகுதிகளில் உள்ள விவசாயிகளுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். மேலும் எங்கள் செண்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக theni மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து நாங்கள் வந்து இப்போ என்னென்னா நிறைய ட்ரைனிங் கொடுக்குறோம் விவசாயிகளுக்கு. இப்போ பொதுவாக வந்து என்னென்ன என்னென்ன ட்ரைனிங் கொடுக்குறோம், இப்போ மேஜராக நம்ம என்னென்ன பயிர்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ திடீர்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தென்னையில் ஒரு சடனாக ஒரு நோய் வர ஆரம்பிச்சிடும், இல்லை புதுசாக ஏதாவது ஒரு நோய் வரும். அதை உடனே நாங்கள் எங்கள் எங்களுடைய களப்பணியாளர், எங்கள் சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட், தொழில்நுட்ப வல்லுநர் அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு துறையில் இருக்கோம். நாங்கள் உடனே போய் அந்த இடத்திற்கு போவோம். போய் அங்கே என்ன மாதிரி இருக்குது, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அதற்கு தகுந்த மாதிரி நாங்கள் பரிந்துரைகளை வழங்குவோம். மேலும் அது சம்பந்தமாக விவசாயிகளுக்கு இந்த நோய் வந்து இங்கே வந்திருக்குங்க, அது மாதிரி எல்லா இடத்துக்கும் வர ஆரம்பிக்குது, அதனால் ஒரு நாங்கள் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இங்கே ஒரு எங்கள் செண்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் வர வச்சு அவங்களுக்கு முறையான பயிற்சிகள்லாம் நாங்கள் கொடுப்போம். ஒரு இப்போ வந்து நாங்கள் பெரும்பாலும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு ட்ரைனிங்கு, ஒவ்வொரு அலுவலர்களுமே வந்து ஒரு ரெண்டு பயிற்சிகள் கொடுக்குறோம். இந்த மாதிரி பண்ணணும், இப்படி செய்யணும், இப்படி ப இந்த மாதிரி உர மேம்பாடை பண்ணணும், பூச்சி மருந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது காலத்தின் தகுந்த மாதிரி என்ன மாற்றங்கள் வருதோ, இல்லை என்ன நோய்கள் வருதோ, இல்லை மேஜராக என்ன பிரச்சனை விவசாயிகளுக்கு வருதோ அது சம்பந்தமாக நாங்களும் வந்து விவசாயிகளோட தொடர்பு கொண்டு அவங்களோட இடத்தையும் போய் களப்பணியாகவும் மேற்கொள்ளுவோம். மேலும் அது சம்பந்தமான பயிற்சிகளையும் நாங்கள் செண்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். மேலும் வந்து இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா theni மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி எல்லாருமே இப்போ வந்து எங்களோட ஃபோன், எல்லாரோட ஃபோன் நம்பரும் எங்களோட வெப்சைட்டில் இருக்குது. அதில் நம்பர் இருக்குது. தொடர்பு கொண்டுட்டீங்க அப்படின்னா நாங்கள் அவங்களுக்கு முறையான தகவலை சொல்லி உங்களுடைய பயிரிலேருந்து பாது பூச்சி நோயோ இல்லை மற்ற உர மேலாண்மையிலேருந்து அந்த பயிரை வந்து காப்பாற்றி நல்ல மகசூலை ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்றதுக்காக வாய்ப்பை தெரிவித்துக் கொண்டு நன்றி விடைகிறேன். நன்றி, வணக்கம்.